நண்பர்களே, Sanaa Sevai Maiyam YouTube channel, நம்ம சேனலில் நம்ம பல்வேறு தகவல்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய வாக்காளர் அட்டை எடுப்பது எப்படி, new voter ID card எப்படி டவுன்லோட் பண்ணலாம் ஆன்லைனில், இது சம்மந்தமாக தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்கிட்டேயும் ஓட்டர் ஐடி இருக்கும். ஓட்டர் ஐடி சில பேர்த்திட்ட பழசாக இருக்கும், இல்லைன்னா சில பேர் புது கார்டு வச்சுருப்பாங்க, நியூ கார்டு. பழசாக வச்சுருக்கிற கார்டை வந்து எப்படி புதுசாக மாற்றலாம், எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய இந்தியா கவர்மெண்ட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஓட்டை ஓட்டர் ஐடி கொடுத்துருக்கு. இந்த ஓட்டர் ஐடியை வச்சு தான் நம்ம இத்தனை வருஷம் வந்து ஓட்டு போட்டு வந்திருப்போம். இல்லாத ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபுக்காக ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறது, அந்த மாதிரி பயன்படுத்திட்டு வரோம். இந்த ஓட்டர் ஐடியை எப்படி நம்ம கலர் கார்டாக மாற்றலாம் அப்படின்னா, அதுக்கு வந்து இப்போ ஆன்லைன்லேயே மாற்றக்கூடிய ஒரு ஆப்ஷனை வந்து கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கு. சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கலர் கார்டு கொடுத்துட்ருந்தாங்க. இந்த கார்டு வந்து இப்போ நிப்பாட்டிட்டு திருப்பி வேறு ஒரு புதிய வடிவத்தில் ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி படத்தில் பார்க்குறோம்ல, இந்த மாதிரி வடிவத்தில் கியூஆர் கோடு அந்த வசதியோடு இந்த ஓட்டர் ஐடியை கொடுக்குறாங்க. இது எப்படி டவுன்லோட் பண்ணலான்னா, இதுக்காகவே கவர்மெண்ட்டு தனியாக ஒரு வெப்சைட்டு வச்சுருக்காங்க, என்விஎஸ்பி போர்ட்டல். இது வந்து கூகுளில் சர்ச் பண்ணாவே இந்த வெப்சைட் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த லாகின்ல போயிட்டு நம்ம மொபைல் ஐடி கொடுத்து பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி உள்ளே போனோன்னா, கீழே ரைட் சைடில் இபிக் டவுன்லோட் இபிக் டவுன்லோடு அப்படின்ட்டு இருக்கும். அதில் போயிட்டு நம்ம ஓட்டர் ஐடி நம்பரை கொடுத்து சர்ச் பண்ணால் இந்த மாதிரி ஒரு கார்டு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்து டவுன்லோட் பண்ணால் இந்த மாதிரி ஒரு கார்டு வரும். இந்த கார்டு நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். மற்ற நண்பர்களுக்கும் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம Sanaa Sevai Maiyam YouTube சேனலில் பல்வேறு தகவல்களை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் அதிலே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.